ஹாய் ஹலோ வாங்க. நேற்றே வந்து ட்ரெஸ் வீடியோ போடுறேன்னு சொன்னேன், நான் மறந்தே போயிட்டேன். அதில் கமெண்டில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அதனால் இன்றைக்கி எடுத்து போட்டேன். பார்த்தீங்களா, சரவணா ஸ்டோர் சரவணா ஸ்டோரில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண வந்தது தான். ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக காட்டுறேன் இருங்க. இது வந்து பையனுக்கு வந்து பேண்ட்டு, பையனோட பேண்ட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா. எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த பேண்ட்டு ரேட்டோடு சொல்கிறேன், ஓகேவா? பேண்ட்டு. இதுக்கு ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கே காணோம், அதாவது ஒரு ஒரு இடத்துல இருக்குதுங்க ஷர்ட்டெல்லாம். இந்த அந்த ஃபேண்ட்டோட ஷர்ட்டு இது எடுத்தேன், இந்த சட்டை எடுத்தேன். இந்த சட்டோட ரேட் வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணு ரூபா இந்த சட்டோட ரேட்டு. எனக்கு சட்டை வேறு மடிப்பு வராது. இந்த சட்டை ஒரு ஒருத்தர் தான் காட்டிடுறேன், ஏன்னா வந்து அப்புறம் மிக்ஸ் ஆகிடும். இந்த சட்டை வேற என்ன எடுத்தேன் இவனுக்கு. ம் இந்த ஒரு ஷர்ட்டு ஒன்று எடுத்தேன். இது வந்து பில்லு பிச்சாச்சு, அவன் போட்டும் போட்டுட்டான். இதை பில்லு எவ்வளோன்ட்டு எனக்கு தெரில. இந்த சட்டை வந்து அவன் போட்டுட்டான். இது ஒன்று எடுத்தேன் அவனுக்கு. அப்புறம் இது ஒரு டிஷர்ட் எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் இது. வீடியோ வந்து பையன்தான் எடுக்கிறான். அவனுக்கு வந்து கோல்டு சளி, மூக்கு சளி டேங்க் வந்துருக்குது அவனுக்கு. எப்பவுமே சளி தீராது அவனுக்கு. அதனால் வந்து கோல்டு ஆகிட்டு இரும்பின்னு இருக்கிறான். இது வந்து இன்னொரு டிஷர்ட்டு. இதெல்லாமே வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு, ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து டியூஷனுக்கு போடுறதுக்கு, அதனால் வந்து எடுத்தது இது. சரி போகிறோமே ஒரு அடி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு டிஷர்ட்டு. அப்புறம் ஆ இது ஒரு டிஷர்ட் இருக்குது பாருங்கள். இது ஒரு டிஷர்ட்டு. இது ரேட்டு எவ்வளோ? முந்நூற்றி நாற்பது ரூபாய் இது. இது வந்து ஆஹா இல்லை, இது ரேட் இல்லை. இது இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் இது இந்த டிஷர்ட்டு, ஓகேவா? அப்புறம் இந்த மாதிரி ஷார்ட்ஸு இது பார்த்தீங்கன்னா அவன் ஒன்று போட்டுன்னு இருக்கிறான். இப்போ போட்டுன்னு தான் உக்காந்துருக்கிறான். ஒரு ஷார்ட்ஸு வந்து இரநூத்தி பன்னெண்டு ரூபா.
இதில் வந்து நாலு எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நாலா? இந்த மூணு தாங்குது, நீ ஒன்று போட்டுனுக்கிற, இது ரெண்டு தாங்குது, இன்னொன்று எங்க?
தெரியலையே.
இந்த ஷார்ட்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா
இதோகுது.
இந்த மூணு ஷார்ட்ஸு, நாலு ஷார்ட்ஸ் அவனுக்கு, நாலு டிஷர்ட்டு, அப்புறம் ரெண்டு ஷர்ட்டு, ஒரு ஃபேண்ட்டு. ஃபேண்ட்டு வந்து நிறைய இருக்குது பீரோவில். புதுசு வந்து ஷர்ட்டும் இருக்குது, ஃபேண்ட்டும் இருக்குது. சரி, தீபாவளிக்குன்றதுனால எடுத்தாச்சு. இது அவனோட ப்ராப்பர்ட்டி, அது அப்படியே முடிஞ்சிருச்சா. இது வந்து பொண்ணுக்கு. இதெல்லாம் டக் பிடிக்கணுங்க, லூஸாக இருக்கும், டக் பிடிக்கணும். ஊருக்கு போய் பிடிச்சிக்கலாம், டைம் இருக்குதுல்ல, ஊருக்கு போய் டக் பிடிக்கிறது தானே, ஊரில் போய் பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு. இப்படி மடிச்சு வைப்போம். எங்கள் பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கும்போதே ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு போட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடினேன், ஏஞ்சல் ட்ரெஸ். அதோட ஒயிட் ட்ரெஸ் இப்போ தான் எடுக்கிறேன். இந்த ட்ரெஸ் ஒன்று, அவளுக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸு. வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் எல்லாம் நிறைய எடுத்தாச்சு, எனக்கும் அவளுக்கும் நிறைய எடுத்தாச்சு. அதனால் வீட்டுக்கு போடுறது அவளுக்கு எதுவும் எடுக்கலை. இந்த இந்த ட்ரெஸ்ஸு ஒன்று இருங்க, இது நல்லா இருக்கா? இது வந்து இந்த இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துச்சுல சாரீ, ஃபேசில்க் சாரீ, அந்த அதனுடைய கிளாத் இது. அந்த கிளாத்தோட மாடல் இது.
மாடல்.
இது நெக் பேட்டர்னு. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா இதனுடைய ரேட்டு. இந்த ரெண்டு ட்ரெஸ் அவளுக்கு. இது அதனுடைய ஷால். இது இந்த ஒயிட் கலர் ஃபேண்ட்டு ஷாலு. ஃபேண்ட்டெல்லாம் செட் ஆகாதுங்க, இந்த ஃபேண்ட்டெல்லாம் அவளுக்கு தாங்கவே தாங்காது. இரும்புலேயே எடுத்து கொடுத்தாலும் கிழிஞ்சு தான் போகும். அதனால் இது செட் ஆகாது. சும்மா வைப்போம், இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனுடைய அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸோட ஷால் இது. ஓகேவா? அடுத்து வந்து சின்ராஸ் அவரது. நான் இதை போட்டு ஒரு வீடியோ வேறு பண்ணி போட்டேன்னா கொஞ்சம் கசங்கிருச்சு. ஷர்ட்டெல்லாம் நான் தான் செலக்ட் பண்ணுவேன் எப்பயுமே. வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு நான் தான் ஷர்ட்டு வந்து செலக்ட் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுப்பேன். மாத்திரை போட்டால் தூங்கணும். அப்படியே உக்காந்துருந்தா இப்படி தான் தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் தான் உடம்பு சரியாகும். ஏஞ்சல் ஏஞ்சல் எங்கே போற நீ? வெளியே என்ன வேலை உனக்கு? இது வீடியோ போடுறதுக்காக எடுத்து பட்டன் எல்லாம் அவுத்து விட்டோம் பார்த்துக்குங்க. இல்லைன்னா அழகாக மடிச்சு தான் இருந்துச்சு. இந்த ஷர்ட்டு நல்லா இருக்கா? இதுவும் எனக்கு மடிக்க தெரியல, இப்படியே மடித்து வைப்போம். இது ஒரு ஷர்ட்டு பிளாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷர்ட்டு. இது வந்து இது சிங்கம், சிங்கம் பொம்மை போட்டு சிங்கம் கண்ணு தெரியுதா? இது வந்து சிங்கம், சிங்கமா புலியான்னு தெரியல. இது ஒன் சைடு வந்து டிசைன் வரும், ஒன் சைடு ப்ளைனாக இருக்கும். ரேட்டு சொல்லலையா? இதனுடைய ரேட்டு வந்து ஆயிரத்தி நூறுரூபா. இந்த ஷர்ட்டோட ரேட்டு ஆயிரத்தி நூறுரூபா. இந்த சட்டைக்கு ரேட்டு பிச்சுட்டுனா? ஆமாங்க, இந்த சட்டையோட ரேட்டு பிச்சுட்டுக்கிறேன், ஆயிரத்தி நூறுரூபா. இது ஒன்று எடுத்தேன். இது வந்து கிளாத் நல்லா இருந்துச்சு, நல்லா சாஃப்ட் கிளாத்தாக இருந்துச்சு. இது ஒன்று எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது ரூபா. இது ஒன்று எட்நூற்றி எழுபது. இது ஒரு ஷர்ட்டு. இதெல்லாம் கம்மி ப்ரைஸில் வாங்கினது தான். இது வந்து இரநூறுபா. வேலைக்கு போட்டுக்கிறதுக்கு, வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கிறதுக்கு சாஃப்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இதில் ஒரு ரெண்டு எடுத்துன்னு வந்தேன். இது ஒன்று, அப்புறம் இந்த ஷர்ட் ஒன்று. இந்த ரெண்டு மட்டும் எடுத்துன்னு வந்தேன். ரொம்ப லேசாக இருக்கும், வேலைக்கு போட்டுக்கலாம், வெயில் காலத்தில் போட்டுக்கலாம், வீட்டில் இருக்கும்போது ஊருக்கு போனால் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு இது ரெண்டு. அப்புறம் வேறு என்னது, இது வந்து பனியன் வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கிறதுக்கு ரெண்டு ப மூணு பனியன் எடுத்தேன், ஒன்று போட்டுட்டாங்க. இந்த ரெண்டு பனியன் இருக்குது. இந்த ரெண்டு பனியன், மூணு பேரோட ட்ரெஸ்ஸு இவ்வளோ தான். இது வந்து என்னோடய ப்ராப்பர்ட்டி, இதுதான் இருக்குது. நான் இதுதான் வாங்கினேன். புடவை எடுத்தேன், உங்களுக்கு காமிச்சிருப்பேன் லைவில். புடவை ஒன்று எடுத்தேன் இல்லையா, அந்த புடவை வந்து டைலர் கடையில் கொடுத்துருக்குறேன். அந்த ஒரே ஒரு சாரீ மட்டும் தான் எனக்கு எடுத்துக்கினேன். நான் வேணும்னா அப்பப்போ வந்து ஆர்டர் போட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிப்பேன். எப்போ எங்கன்னா வெளியில் போனால் அப்பப்போ எடுத்துப்பேன். ஸோ அதனால் வந்து நான் அதிகம் எடுத்துக்கல, ஒரே ஒரு புடவை மட்டும் எனக்குன்னு எடுத்துக்கினேன். அவ்வளோதாங்க, ட்ரெஸ்ஸு முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ட்ரெஸ்ஸு வீடியோ போ போட்டுட்டேன். ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye, see you.